Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, இது இந்த நாளிலும் கூட நமது தகப்பனின் உள்ளம் ஆகிய இந்த வேதத்தில் மறைந்திருக்கக்கூடிய சத்தியத்தை அறிந்து கொண்டு வருகிறோம். இது இந்த நாளில் கூட அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசித்து நாம் தியானிக்கலாம். உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்தாவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையா இருக்கும். எச்சரிக்கையா இருக்க சொல்றார் நம்மை. பிரியமானவர்களே, நாம் தான் கிறிஸ்துவோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோம். கிறிஸ்துவின் மூலமாக தேவனோடு பண்ணியிருக்கிறோம். அப்போ நமக்கு தான் பிரச்சனை, சோதனை, சுயநலம் இல்லாமல் இருக்க வேண்டும். யாரை போல? அப்போஸ்தலனாகிய பவுல், பர்னபாவை போல. முதல் சபையிலே வந்த அவர்கள் பாருங்கள் பிரியமானவர்களே, தேவனை அறியாத பொழுது சவுல் நியாயப்பிரமாணத்திற்காக ஸ்தேவானையே கொலை பண்ண ஒரு பெரிய சோல்ஜரா இருந்திருக்கார். பர்னபா அவரோடு படித்தவர். யாரோடு என்று பார்க்கும் பொழுது கமாலியேலின் பாதத்து அருகே அவர் ஒரு பெரிய டாப் டீச்சர். அந்த காலத்துல பெரிய ஒரு பணக்காரன் தான் அவங்க கிட்ட படிக்க முடியும். அப்பேற்பட்டவர்கள் கீழே படிச்சவர் தான் பர்னபாவும் பவுலும். இவர்கள் நியாயப்பிரமாணத்தை கரைத்து குடித்தவர்களாக இருக்கிறார்கள். பர்னபா பேதுருடைய பிரசங்கத்தினால் உள்வாங்கி தனது சொத்தை முழுவதையும், ரோம குடியுரிமை என்பது பெரிய அந்தஸ்தில் உள்ளவர்கள், இன்னைக்கு இருக்கிற கோட்டீஸ்வரர் மாதிரி எல்லாத்தையும் வித்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்து ஒரு ஆறுதலின் மகன் என்று பெயர் வாங்கியவர். அவருக்கு பார்த்தா ஒரு 5 பேர் இருக்கும். நல்லவன், ஆறுதலின் மகன், யோசே, இப்படின்னு பல பேர் அவருக்கு. உண்மையாக, அதாவது சபைக்கு வருபவர்களை உற்சாகப்படுத்துபவராக, ஒரு ஊழியக்காரராக அப்போஸ்தலருடைய பாதத்திலே அவர் உண்மையுள்ளவராக வேலை செய்திருக்கிறார். அப்படி என்றால் பாருங்கள் பிரியமானவர்களே, ஸ்தேவான் கொலை செய்ய சவுல், அதாவது கிறிஸ்துவை அறியாத சவுல் காரணமா இருந்திருக்கிறார். கல் எறிந்து கொலை செய்ய. அப்போ ஜீவோ பாஸ் பண்ற அளவுக்கு அவருக்கு அதிகாரம் இருந்திருக்கு. ஆனால் கிறிஸ்துவை மகிமையில பார்த்த பிறகு கிறிஸ்துவுக்காக தன்னை, தன்னுடைய உயிரை, சொத்தை அனைத்தையும் சுயநலம் இல்லாமல் ஒழுக்கமாக கூடார தொழில் செய்து அவர் தனக்கு மட்டுமல்ல தன்னுடைய உடன் ஊழியக்காரருக்காகவும் அவர் வேலை செய்திருக்கிறார். இன்று நாமும் அப்பேற்பட்ட முன்மாதிரியை, மாடலை நாம் பின்பற்றி ஆக வேண்டும். கடைசி நாட்கள் கொடிய நாட்கள் தான். இன்று யூடியூபாக இருந்தாலும் சரி, பேஸ்புக்காக இருந்தாலும் சரி, நாம் கெட்டு போக பல சூழ்நிலைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. நாம் இந்த நாட்களிலே உஷாராகி இருக்க வேண்டும். இந்த நாட்களிலே நம்மை இந்த உலகத்திற்கு, மாம்சத்திற்கு பிரித்து வேறு பிரித்து காட்டுபவர்களாக இருக்க வேண்டும்.
இதோ எனக்காக ஜீவ கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன பவுலை போல, இதோ தனக்கு வாய்ப்பு கிடைத்த பொழுதும் பர்னபா இவர் பேசினால் நன்றாக இருக்கும் என்று பவுலை உற்சாகப்படுத்தியதை போல நாமும் மற்றவர்களை உற்சாகப்படுத்துபவர்களாக, சுயநலம் இல்லாதவர்களாக, ஒழுங்குள்ளவர்களாக இருப்போம் என்றால் தேவன் நம்மை உலகத்திற்கே மேய்ப்பனாக மாற்றுவார். ஆமென்.